பைத்தியக்காரன். ஒருவர் ரொம்ப நாளாக ஒரு சூப்பர் மார்க்கெட் நடத்தி வந்தார். அப்படி இருக்க சில நாட்கள் அங்கு ஒரு பைத்தியக்காரன் தென்பட்டான். இந்த சூப்பர் மார்க்கெட் நடத்துபவரும் அவனை கண்டுகொள்ளவில்லை. ஒரு நாள் கடை மூடும் போது காலாவதியான ஒரு சில பொருளை வெளியில் போட போக அங்கு அந்த பைத்தியக்காரன் இருக்க அவனை பார்த்தவுடன் அந்த பொருளை அவனுக்கு கொடுக்கிறார். அவனும் வாங்கி சாப்பிட அதை பார்த்தவாறே போக இரவு கடந்து விடிந்தது. காலை கடை திறக்க அவர் வர அவன் கடையின் வாசலில் வந்து நிற்க கடை திறக்கும் இடத்தில் அந்த பைத்தியக்காரன் உறங்கிக் கொண்டு இருக்க கோபத்தோடு அவனை உதைத்து எழுப்பினார். அவனோ அலறி அடித்து அங்கிருந்து ஓடினான். வழக்கம் போல அன்றும் முடிய அதே தெருவில் அந்த பைத்தியக்காரன் அங்கும் இங்கும் இருக்க இன்றும் பகல் கடந்து இரவு கடந்து விடியல் வர மறுநாள் காலையும் கடை திறக்க அந்த சூப்பர் மார்க்கெட் கடையில் உரிமையாளர் வந்து நிற்க வாசலில் அந்த பைத்தியக்காரன் தூங்கி இருக்க கடுப்பான கடைக்காரர் வர வர இவன் தொல்லை தாங்கலை, அப்படியே போய் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்ற அவன் அப்போதும் அதே போல் அலறி அடித்து ஓடினான். பின் அன்றும் கடந்தது, மறுநாள் வந்தது. இப்போது அவன் இல்லை. சில நாட்கள் போனது. அந்த பைத்தியக்காரன் அந்த தெருவில் எங்குமே தென்படவில்லை. ஒரு நாள் திடீரென்று போலீஸ், கொஞ்ச நாள் முன்னாடி இந்த தெருவில் இரு பிணங்கள் இருந்துச்சு, அதான் அந்த இருவரையும் பற்றி எதுவுமே தெரியல, அதான் இருவரையும் பற்றி விசாரிக்க வந்தோம். சூப்பர் மார்க்கெட் ஓனர் தெரியல சார் என்று சொல்ல போலீஸ் கடையிலிருந்து வெளியே வர கடை வாசலில் ஒரு கேமரா இருக்க இதோட புட்டேஜ் வேணும்னு சொல்ல சூப்பர் மார்க்கெட் கடைக்காரர் அது நம்ம கடை உடையது தான், வாங்க சார் பார்க்கலாம் என்று சொல்ல அவர்களும் புட்டேஜ் முன்னும் பின்னும் நகர்த்தி பார்க்க அப்போது அந்த கடையின் வாசலில் பைத்தியக்காரன் படுத்திருக்க வேறொருவன் வந்து இவனை எட்டி உதைத்துவிட அவன் அப்போதும் அலறி ஓட அங்கு வந்த அவன் கடையின் பூட்டை உடைக்க முயற்சிக்க ஓடிப்போன பைத்தியக்காரன் வந்து அவனை தடுக்க இருவரும் சண்டை போட பூட்டை உடைக்க வைத்திருந்த சுத்தியலை எடுத்து பைத்தியத்தின் தலையில் அடிக்க அவன் தலையிலிருந்து ரத்தம் வர கோபத்தின் உச்சிக்கு போக திருட வந்தவனை அப்படியே இழுத்து கொண்டு போய் அங்கு சற்று தூரத்தில் அவன் சங்கை கடித்து துப்புகிறான். பின் இவனும் மயங்கி விழுந்தான். இதை பார்த்த போலீசும் கடைக்காரரும் அதிர்ச்சி அடைய போலீஸ்காரன் இந்த புட்டேஜ் தாங்க, இந்த வழக்கை முடிக்க இது போதும் என்று சொல்லி வாங்கி கொண்டு பின் எதுவும் தேவை என்றால் அழைப்போம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து செல்ல வேண்டியிருக்கும் என்றார்கள். கண்டிப்பாக என்று சொல்லி திரும்பி சற்றும் கத்த முடியாமல் கடைக்காரன் பெரும் சங்கடத்திற்கு ஆளாகி மனம் குமரி அழுகிறான். ஆனாலும் இழப்பை ஈடுகட்ட முடியாது என்பது உண்மை. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.